அப்படி சமைத்து சாப்பிட்டு முடித்து விட்டு அந்த கல்லை தூக்கி கும்பிடுவாங்க. அடே, சமையலுக்கு ஒரு கல்லை பயன்படுத்துகிறான். அந்த பயன்படுத்தி முடிச்ச பிறகு அவனுக்கு என்ன வேண்டிய கும்பிட ஏதாவது வேண்டி இருக்கிறது. கும்பிட வேண்டி இருக்குன்னா உன்னை விட பெரிய சக்தியை போய் பாரு, உன்னை படைச்சவனை பாரு, சூப்பர் பவரை பாரு, அறிவாளியை பாரு, ஜீனியஸை பாரு. அப்படியான ஒருத்தன் நமக்கு இறைவனாக இருக்கிறான் என்பதை மறந்துவிட்டு அடுப்பு கூட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட கல்லை அன்றைய அரபுகள் வணங்கினார்கள். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரை கொடுத்து எதிர்த்தார்கள். அப்ப அந்த நிலையில தான்ப்பா எல்லாரும் இருக்கிறீங்க. இந்த செய்தியை நாங்கள் உலகத்துக்கு சொல்ல வேண்டாமா? இந்த செய்தியை மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டாமா? இதுல என்ன லாபம் எங்களுக்கு? என்ன இதனால இதை சொல்வதால் எங்களுக்கு என்ன இந்த உலகத்தில் என்ன லாபம்? ஒரு லாபம் இல்ல. ஆனால் எங்களுடைய அறிவை, அல்லாஹ் கொடுத்த அறிவை, கடவுள் எங்களுக்கு வழங்கிய அறிவை அவ்வளவு தெளிவாக பயன்படுத்தி மடத்தரம் இல்லாத சமுதாயமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது இதனால் கிடைத்த நன்மை. பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும். நமக்கு இருக்கக்கூடிய உள்ளதை உள்ளபடி பார்ப்பது. எந்த பொருள் என்னவாக இருக்கிறதோ அதுக்கு மேல ஒண்ணுமில்லை. ஒரு சர்க்கரை மளிகை கடையில காசு கொடுத்தா தந்துட்டு போயிருவான். அந்த சர்க்கரைக்கு பாத்தியா போயிட்டுன்னு சொல்லிவிட்டு நுள்ளி நுள்ளி தர்றான். அதை வாங்கி நக்கறான் பத்து பேரு. கொஞ்சோண்டு சர்க்கரைக்கு அவ்வளவு போட்டி போடுறான். என்னது அது சர்க்கரைன்னா அது எத்தனை கிராம் சர்க்கரையோ அந்த சர்க்கரை அவ்வளவுதான், அதுக்கு வேணும் கிடையாது. நீ எவ்வளவு உனக்கு அஞ்சு கிராம் அந்த சர்க்கரையை தர்றானா அது ஐந்து கிராம் சர்க்கரையின் மதிப்பு வேற ஒண்ணும் கிடையாது. நீ என்ன நினைக்கிற? தபுருக்கு, சீரணி, பிரசாதம், இந்த மாதிரி இதுக்கு பெயர்களை சூட்டிக் கொண்டு அது புண்ணியங்கிற புண்ணியம் அங்கிருந்து வந்துச்சா வானத்திலிருந்து? உன் ஊர்ல இருக்கிற மளிகை கடையெல்லாம் வாங்கிட்டு வந்தான். அந்த வாங்கிட்டு வந்து ஒழுங்கா சம்பாரிச்ச காசா திருட்டு காசான்னு தெரியல, இதை வாங்கிட்டு வந்தான். கலப்படம் பண்ணி சம்பாரிச்ச காசான்னு தெரியல, வாங்கிட்டு வந்து அல்பாத்தியா ஒண்ணு மந்திரமாயிருமா? அது ஒண்ணு புனிதமாயிருமா? அந்த பொருள்ல இல்லாத பவர் அதுல வந்துருமா? நம்ம மட்டும் தானே இப்படி இருக்கிறோம். இந்த தௌஹீத்வாதி மட்டும்தான் இந்த நாட்கள் ஒரு சர்க்கரைக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டான். எது கொடுப்பான்? சர்க்கரைனா எனக்கு ஒரு கிலோ சர்க்கரை தேவைன்னா ஒரு கிலோ குடுறா, அது சர்க்கரை தான். வாழைப்பழம் வாழைப்பழம் தான், தேங்காய் தேங்காய் தான், மாங்காய் மாங்காய் தான். எந்த ஒரு பொருள் என்னவாக இருக்கிறதோ அதனுடைய அந்தஸ்தை கொடுக்கிற ஒரே ஜமாத், ஒரே கொள்கை இந்த தௌஹீத் கொள்கை தவிர இருக்கா? சிந்தித்து பாரு. அதுதான் வர்றாங்க. எதுக்கு வர்றாங்க அந்த மக்கள்? நம்மை சிந்திக்க வைத்த ஒரு கொள்கை, நமக்கு நேர்வழி காட்டிய கொள்கை, நம்முடைய அறிவை கூர் தீட்டிய ஒரு கொள்கை அப்படின்னு நம்பி வந்தாங்களே தவிர சாராய பாட்டிலுக்கு நூறு ரூபாய் காசுக்கு வந்த கூட்டமா இது? அது இங்க நடக்கவே நடக்காது. சொந்த காசை செலவழித்து வந்திருக்கிறான், கொட்டுகிற பணியில் அமர்ந்திருக்கிறான், கொளுத்துகிற வெயிலிலே பகல் நேரத்திலே பார்த்தீர்கள், அனைத்தையும் தாங்கிக் கொண்டு அவ்வளவு சிரமப்பட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு இன்றைக்கு வந்திருக்கிறான் என்று சொன்னால் எதுக்கு வர்றான்? நம்மள ஒரு மனுஷனாக இந்த கொள்கை ஆக்கி இருக்கிறது. சரியான மனுஷனாக ஆக்கி, மடையனாக ஆக்கவில்லை, மூடனாக ஆக்கவில்லை.
அது இந்த ஏகத்துவத்தினால் கிடைத்த நன்மை. நன்மைகள் ஊட்டெடுக்கும் ஏகத்துவங்கிறமே ஊட்டெடுத்துக் கொண்டே இருக்கிறது. இந்த ஒரு அறிவு நமக்குத்தான் இருக்கிறது. இந்த ஒரு தெளிவு தௌஹீத் கொள்கையில் இருக்கிறவனை தவிர எவனுக்குமே இல்லை. அதை பார்க்கிறோம். அடுத்ததாக என்ன, இந்த கொள்கையை நம்ம ஏற்றுக்கொண்ட பிறகு ஒரு மனித அறிவுக்கு அப்புறம் அவனுக்கு என்ன தேவை தெரியுமா? மான மரியாதை. அது எல்லாரும் விரும்புவான். ரோட்ல விட்டு ஒருத்தனை திட்டினா என்ன செய்வான்? ரோட்ல போயிட்டு இருக்கிறான், தனியா கூப்பிட்டு தப்பு செஞ்ச திட்டினா கூட பேசாம வாங்கிட்டு போயிடுவான். ஒரு பத்து பேருக்கு முன்னாடி வச்சு அவனை திட்டுனீங்கன்னு வைங்க, மானம் போகும். திட்டுறதுக்கு பயன்படுத்தின வார்த்தைகளுக்கு தக்கவாறு அவனுக்கு ரோஷம் வரும். அவனுக்கு கொலை செய்யற அளவு கோபம் வரும். எதனால? அவனுடைய மான மரியாதை ஒவ்வொரு மனுஷன் என்ன செய்யறான், போற்ற காப்பாற்ற நினைக்கிறான். அவன் தவறே செய்திருந்தால் கூட அதை மறைத்து கண்ணியமானவனாக உலகத்தில் நடக்க வேண்டும், மத்தியில் நம்மை கேவலப்படுத்தி விடக்கூடாதுன்னு நினைக்கிறான். இதெல்லாம் நினைக்கிறிய, அடுத்தவன் இழிவுபடுத்துறத தப்புன்னு நினைக்கிற, உன்னைய நீயே இழிவுபடுத்துறீடா. அதை ஒழிச்சு தௌஹீத். எப்படி இழிவுபடுத்துறோம்? நம்மள மாதிரி ஒரு மனிதனுக்கு முன்னாடி போய் கூனி கூறி கும்பிடு போடுறோம். நம்மள மாதிரி ஒரு மனிதனுக்கு முன்னாடி நம்முடைய மானத்தை அடகு வைக்கிறோம். அல்லாஹ் ஒருத்தனுக்கு மாத்திரம் வணங்க வேண்டிய அந்த இபாதத்தை, சஜிதாவை, நெற்றியை வைப்பதை கொண்டு போய் அந்த தர்காக்கல்ல கொண்டு போய் வைக்கிறோம். இது உன்னை நீ இழிவுபடுத்தல. ஒரு மனுஷனை பார்த்து அவனுக்கு தெய்வீக அம்சம் வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்க, பையத்து வாங்குறீங்க, தீட்சை வாங்குறீங்க இஸ்லாத்தின் பெயராலேயே. அதுல என்ன வருது? நீ ஒசந்தவன், நான் தாழ்ந்தவன், நான் உனக்கு கீழே உள்ளவன். இன்னும் சொல்ல போனால் சிலதை நான் சொல்றேன், பல பகுதிகளில் நீங்கள் முஸ்லிம்கள் என்ற பெயர்ல செய்யக்கூடிய காட்சிகளை பார்த்தால் ஒருத்தன் நிர்வாணமா ஒருத்தன் இருக்கிறான், குளிச்சு பல வருஷங்கள் இருக்கு, பிறந்த நேரத்துல குளிச்சதா குளிப்பாட்டுவாங்களே, அப்பதான் தண்ணி பட்டிருக்க அவனுக்கு. அந்த மாதிரி ஒருத்தன் திப்பி திப்பியா தலையெல்லாம் முடி, டிரெஸ் கிடையாது. அப்ப அந்த மாதிரி ஒருத்தனை படுக்க போட்டு வைத்துக் கொண்டு சுத்தி உட்கார்ந்து கொண்டு அவனை சொல்றாங்க, அவன் கும்பிடுறாங்க, பொம்பளை அமைக்க விடுது கைகால, பொம்பளை எல்லாம் உட்கார்ந்து கொண்டு. இந்த கிறுக்கனை அவுளியான்னு சொன்னீங்களடா, அடுத்தவன் உன்னைய மான மரியாதைய பாதிக்கிற மாதிரி பேசினா உனக்கு கோவம் வருது. இந்த ஒரு இழிவை நீயா சுமந்துக்கிற, உனக்கு கோவம் வர வேணாம். இது இழிவா உனக்கு தெரியல. குளிக்காத ஒருத்தவனை உன் புள்ள குளிக்காட்டி ஒத்துக்கிருவியா? உன் பொண்டாட்டிய புருஷனை குளிக்காட்டி நெருங்க விடுவியா? அப்ப உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி குளிக்கணும், உன் புருஷன் குளிக்கணும், உன் புள்ள குளிக்கணும், உன் குடும்பத்தார் குளிக்கணும், உன்னை பழக வர்றவன் குளிச்சுட்டு நீட்டா வரணும், சுத்தமா வரணும். அப்படி எல்லாம் நினைக்கிற நீ, உனக்கு ஆசை வழங்குற அவுளியா எந்த லட்சணத்துல இருக்கான்? நிர்வாண அவுளியா, நிர்வாணமா இருக்கிறான். அதை போய் கும்பிடுறாங்க நிர்வாண அவுளியான்னு சொல்லி. அவ்வளவு வீடியோக்கள் நீங்கள் போனீங்கன்னா பேஸ்புக்லையும் யூடியூப்லையும் பார்க்கலாம். நிர்வாண அவுளியா தலைப்பு தேடி பாருங்க. இவனு நிர்வாணமா நிக்கிறாங்க. அங்க போய்கிட்டு முஸ்லிம் பெண்களும் முஸ்லிம் ஆண்களும் பெரிய பெரிய தாடி, தலப்பா, ஜிப்பா இதெல்லாம் போட்டுக்கொண்டு அவன்கிட்ட போய் ஆசி வாங்குற கும்பிடுவதும் இந்த இழிவு இங்க உண்டா?
இந்த இழிவு நமக்கு உண்டா? உயிருக்கு மேலாக நபிகள் நாயகத்தை மதிக்கிறோம், அவரை கூட கும்பிட மாட்டோம், அவர் கூட சிலை வைக்க மாட்டோம், அவருடைய அடக்க ஸ்தலத்துல கொண்டு நெத்திய வைக்க மாட்டோம். அவர் சொல்ல கேட்போம், அவருடைய கட்டளைக்கு கட்டுப்படுவோம், அவர் சொன்ன மாதிரி வாழ்க்கை அமைத்துக் கொள்வோம். அவரை கொண்டு அல்லாஹ்வுடைய இடத்துல வைக்க மாட்டோம். நபிகள் நாயகத்துக்கு இந்த அளவில் வைத்திருக்கிற அளவுக்கு தெளிவு பெற்றவர்களாக தௌஹீதவாதிகள் இருக்கிற காரணத்தினால்தான் இவன்ட்ட என்ன கிடையாது, நிர்வாண சாமியாரா இருந்தா அவன் நிர்வாணமா இருக்கிற அயோக்கிய பையன் அப்படின்னு எங்களுக்கு தெரிகிறது. உங்களுக்கு மகான் என்று தெரிகிறது, எங்களுக்கு என்ன தெரிகிறது? நிர்வாணமா இருக்கிற ஒரு அயோக்கியன் அல்லது கிறுக்கன் அரமண்டலு அப்படி எங்களுக்கு தெரிகிறது. அப்ப நீங்கள் யாரையெல்லாம் மகான் என்று கொண்டாடுகிறீர்களோ பீடி மஸ்தான் நாங்க கண்ணால பார்த்திருக்கிறோம். பீமாபள்ளின்னு ஒரு தர்காவுக்குள்ள அதுல ஒருத்தர் பீடி குடிச்சிட்டு கிறுக்கனை கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. அவன் செத்து போயிட்டான் தர்காவுல. ரெண்டு கபர் இருந்து அதிக வருமானம் வரும் என்ன பண்ணிட்டாங்க, அவனே எங்க புதைச்சி பீடி மஸ்தான் ஓடியான்ட்டாங்க. அவன் உசுறு.